SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து Hf மாடு போட்டிருக்கிறோமுங்க. இந்த கெடேரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈன்றக்கு இன்னொரு ஒரு வாரம் பிடிக்குமுங்க. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருமுங்க. நல்லா மச்சக்காம்புல அருமையான நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. அருமையான ஒரு Hf மாடு, நல்ல காரி சட்டையில் அருமையான ஒரு மாடுங்க. ஆறு பல் ரெண்டாம் நீத்து கிழடு தானுங்க. சுழி சுத்தமெல்லாம் அருமையாக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க. காம்போர்ஸ்லாம் அருமையாக இருக்குதுங்க. காம் சுரப்பு டாப்பாக இருக்குமுங்க. இந்த மாடு ஒரு நாளைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு இருபது லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்குமுங்க. நல்லா பேக் வெயிட் உள்ள அருமையான ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா கொம்புதலான ஒரு அருமையான மாடு, சுழி சுத்தமெல்லாம் மாடுங்க. நல்லா சுத்தபத்தமான மாடுங்க. நிறங்குறியான அருமையான ஒரு மாடு. மாடு திங்கிறது குடிக்கிறதெல்லாம் அருமையாக இருக்குமுங்க. நல்லா லோக்கல் காட்டு மேய்ச்சல் மாடுங்க. இது சந்தை சாரியில் வாங்கின மாடு இல்லைங்க, இது லோக்கல் காட்டு மேய்ச்சல் மாடு. அருமையான ஒரு நிறங்குறியான நல்ல மாடுங்க. நல்லா காரி சட்டையில் நல்லா பேஜ் உள்ள அருமையான மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா கீழே நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், அதுக்கு கால் பண்ணுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.